முற்காலத்தில் தென்பாண்டி நாட்டை வசுசேனன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். மன்னனும் அவர் மனைவி காந்திமதியும் சிறந்த சிவபக்தர்கள். இவர்களின் ஒரே வருத்தம், அள்ளி எடுத்து கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை இல்லையே என்பதுதான். இந்த ஜன்மத்தில் குழந்தை பாக்கியமில்லை என்பதை அறிந்த அன்னை பார்வதி தேவியார், உங்களை அனுதினமும் மறக்காது பூஜிக்கும் பக்தர்களை இப்படி மனம் வாடவிடலாமா? அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளக்கூடாதா என்று ஈசனிடம் கேட்டார். அதற்கு சிவபெருமான், இந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு குழந்தை இல்லை என்பது விதி. ஆனால் நீ பூலோகத்தில் பிறந்து அவர்களுடைய குழந்தையாக வளர்வாயாக. உரிய நேரத்தில் யாம் வந்து உம்மை திருமணம் செய்து கொள்வோம் என்று அருள் வழங்கினார். அதே தினத்தில் வசுசேனரும் காந்திமதியும் தாமிரபரணி ஆற்றில் குளிக்கும்போது தாமரை மலர் மேல் ஒரு சங்கை கண்டெடுத்தார்கள். அவர்கள் கையில் எடுத்ததும் அது அழகிய பெண் குழந்தையாக மாறியது. அது இறைவனே அனுப்பிய குழந்தை என்றுணர்ந்து அதற்கு ராஜராஜேஸ்வரி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். சக்தியே குழந்தை வடிவாக பூமியில் இருப்பதால் குழந்தையை கவனமாக வளர்ப்பதற்கென சப்தமாதாக்களில் ஒருவரான சாமுண்டியையும் பூமிக்கு அனுப்பினார் இறைவன். குழந்தையின் வளர்ப்பு தாயாக வந்த சாமுண்டீஸ்வரி ஆய கலைகள் அனைத்தையும் குழந்தை ராஜராஜேஸ்வரிக்கு கற்றுக் கொடுத்தாள். எல்லா கலைகளையும் நன்கு கற்றுத் தேர்ந்த இளவரசி குறிப்பாக சதுரங்க விளையாட்டில் தன்னிகரற்று விளங்கினாள். அவள் திருமண வயதை எட்டிய போது, என் மகளை சதுரங்க விளையாட்டில் யார் வெல்கிறார்களோ அவர்களுக்கே அவளை மணம் முடித்துத் தருவேன் என்று நாட்டு மக்களுக்கு அறிவித்தார் மன்னர். பல நாட்டு இளவரசர்களும் இளைஞர்களும் வந்த போதிலும் யாராலும் ராஜராஜேஸ்வரியை சதுரங்கத்தில் வெல்ல முடியவில்லை. அனைவரும் தோற்றுப் போயினர். இதனால் கவலையுற்ற மன்னர், யாருமே அவளை வெல்ல முடியவில்லையே, தம் மகளுக்கு திருமணமே முடியாமல் போய்விடுமோ என்று சஞ்சலமடைந்தார். இனி சிவபெருமானிடமே முறையிடுவோம் என்று எண்ணியவராக குடும்பத்தோடு சிவாலயங்களை தரிசிக்க தல யாத்திரை கிளம்பினார். பல சிவாலயங்களை தரிசித்த பின்னர் திருபூவனூர் வந்தனர். புஷ்பவனநாதரை தரிசித்தார். மனம் முருக வேண்டினார். மறுநாள் காலையில் மன்னர் தங்கியிருந்த இடத்துக்கு வயதான பெரியவர் ஒருவர் வந்தார். அங்கே மன்னரின் மகளான ராஜராஜேஸ்வரியிடம், என்னுடன் சதுரங்கம் விளையாடி ஜெயிக்க முடியுமா உன்னால் என்று கேட்டார். இதைக் கண்டு மன்னர் கலங்கி பதறினார். ஆனால் மகளோ இதை ஓர் விளையாட்டாக எடுத்துக்கொண்டு போட்டிக்கு சம்மதித்தார். முதியவருக்கும் ராஜராஜேஸ்வரிக்கும் ஆட்டம் ஆரம்பமானது. சதுரங்க விளையாட்டில் முதியவர் வென்றார். மன்னர் வேதனை அடைந்தார். கொடுத்த வாக்குறுதிப்படி மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டுமே, அதுவும் கிழவருக்கா திருமணம் செய்து வைப்பது என்று கண்ணீருடன் சிவபெருமானை வேண்டினார். அப்பொழுது முதியவர் மறைந்தார். சிவபெருமான் தோன்றினார். சதுரங்க ஆட்டத்தில் வென்று ராஜராஜேஸ்வரியை மணந்ததால் அவருக்கு சதுரங்க வல்லபநாதர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது.